ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Yosi and Semi. இன்றைக்கி நம்ம யோசி அண்ட் சேமி சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தம்ப்நெயிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க, தினமும் நம்மளால் வீட்டிலையே 100 ரூபாயிலேருந்து 500 ரூபாய் வரை சேமிக்க முடியுமா அப்படின்னு. கண்டிப்பாக முடியும். என்ன நானே திருத்திக்கிட்ட குட்டி குட்டி ஒரு 5-6 டிப்ஸு உங்களுக்கு சொல்லித்தரேன். இதெல்லாம் நான் வந்து சுத்தமாக நிறுத்திட்டேன். அப்படி நிறுத்துறதுனால இப்போல்லாம் வீட்டு செலவுக்கு ஆகக்கூடிய காசு என் கையிலேருந்தே நான் சேவ் பண்ணி வச்சுருக்க காசுலேருந்து எடுத்துகிட்டு போகிறேன். எப்படின்னு சொல்லி தரட்டுமா? வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் போடுங்க. முக்கியமாக உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் குட்டி குட்டி கருத்துக்கெல்லாம் எனக்கு வந்து பதிவிட்டுட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, நிறைய பேர் வந்து காலையிலே, அதாவது நிறைய இப்போ எங்கள் ஊர்லலாம் இப்போ கிராமங்களாகவே இருந்தாலும் சரி தான், ஒரு மழை நேரம் வந்துட்டு அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸ்லேருந்து வீட்டில் இருக்கக்கூடிய கணவராக இருந்தாலும் சரி தான், பெரியவங்கள வயசானவங்க தாத்தா பாட்டி யாராக இருந்தாலும் கடையில் போய் மொத்தமாக ஒரு 100 ரூபாய்க்கு இல்லைன்னா ஒரு 50 ரூபாய்க்காவது பார்சலில் காஃபி, டீ, வடை, சமோசா அந்த மாதிரி வாங்கிட்டு வந்துடுவாங்க. இப்போது ஒரு சில வீடுகளில் இப்போ மழை நேரத்தில் வாங்கி குடிக்கிறது சரி, விறகெல்லாம் அடுப்பில் நனைஞ்சிருக்கும். அந்த டைமில் நமக்கு ரொம்ப அத்தியாவசியமாக தேவை இருக்கும். ஏன்னா எல்லார் வீட்லேயுமே சிலிண்டர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அப்படி என்னைக்காச்சும் ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம குடித்தா தெரியாது. இன்னும் ஒரு சில வீடுகளில் வீட்டில் வந்து வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் மாச்சல் பிடிச்சிட்டே, சரி இன்றைக்கி தானே 50 ரூபாய் தானே போனால் போயிட்டு போட்டு அப்படின்னு நினச்சி நினச்சி ஒரு மாதத்தில் 1500 ரூபா வரைக்கும் கடையில் காஃபி குடிக்கிறதுக்கு மட்டுமே செலவழிக்கிறாங்க. அதே நீங்கள் தினமும் ஒரு 15 ரூபாலேருந்து 20 ரூபாய்க்கு நீங்கள் 1/4 லிட்டர் இல்லைன்னா அரை லிட்டர் பால் வாங்கி அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தாலே வீட்டில் எல்லாருமே குடிக்கலாம். இன்னொன்று, வீட்டில் போடுறதுனால நமக்கு வந்து உடம்புக்கும் நல்லது தான். ஓகேவா? காஃபி டீ ரெகுலராக எடுக்கக்கூடாது. ஆனால் நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் கடையில் போய் 100 ரூபா 150 ரூபா கொடுக்குறத தினமும் ஒரு 20 ரூபா 30 ரூபாயிலேயே நீங்கள் வந்து வீட்டிலையே நல்லா சூப்பரான காஃபி போட்டு குடிக்கலாம். உங்கள் வீட்டு ஹஸ்பண்ட் எல்லாருமே காலையில் எழுந்திரிச்சதும் 5 மணிக்கே டீ கடைக்கு போகிறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அந்த பழக்கங்களை மாற்ற சொல்லுங்கள். நீங்கள் கடையில் கொண்டு கொடுக்கக்கூடிய 50 ரூபாவை என்கிட்ட கொடுங்க, நான் வந்து அதில் உங்களுக்கு சூப்பராக காஃபி டீ போட்டு தரேன்னு அவங்க கடைக்கு கொடுக்கக்கூடிய 50 ரூபாயை நாம் வாங்கி வச்சுட்டு அதில் வீட்டுக்கு தேவையாக ஒரு 30 ரூபாய்க்கு பாலை வாங்கினா 20 ரூபாயை சேவ் பண்ணணும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம சேமித்தாலே நம்ம கையை நம்பி காசு மலை போல் கொட்டும். ரெண்டாவது டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாமா? இப்போ காஃபியே சொல்லியாச்சு, டீயே சொல்லியாச்சு. இனிமேல் என்னோடய வீடியோ பார்க்குற நீங்கள் கண்டிப்பாக கடையில் போய் காஃபி டீ வாங்கி குடிக்காதீங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ். கண்டிப்பாக பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாலோ இல்லை லீவில் சாட்டர்டே சண்டே லீவில் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக பிள்ளைங்க அப்படின்னாலே எந்த நேரமும் ஸ்நாக்ஸ் கேட்பாங்க.
என்றைக்காச்சும் மாதத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் ஏதாச்சும் பேக்கரி ஐட்டம் அந்த மாதிரி ரொம்ப வாங்கி கொடுக்கக்கூடாது. கேட்டாங்க அப்படின்னா வாங்கி கொடுங்க. அதுக்காக தினமும் அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டிலே ஒரு எள்ளுருண்டை, கடலை மிட்டாய், தேங்காய் பர்பி அந்த மாதிரி தினமும் ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸ் உங்கள் கைப்பட நீங்களே உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நாம் வந்து கடையில் போய் கொஞ்சமாக தான் இருக்கும், ஒரு உள்ளங்கையை கொத்த தான் ஒரு பால்கோவாலாம் இருக்கும். அதுக்கு 150 ரூபா 200 ரூபா கொடுக்குறோம். அதே நம்ம வீட்டிலையே ஒரு கடலை மிட்டாய் எள்ளுருண்டையோ மொத்தத்தில் 50 ரூபாய்க்கு வாங்கி சூப்பராக செஞ்சிடலாம். இன்னொன்று அது வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. சரியா? முறுக்கு, சிப்ஸு என்ன உங்களுக்கு வேணுமோ யூடியூப்பில் ஒரு ரெசிப்பியை பார்க்கணும், அதை அப்படியே வீட்டில் செஞ்சு பாருங்கள். மொதல் நாள் சுமாராக வரும். நம்ம எதையுமே பழக பழக தான் சூப்பராக வரும். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் எல்லாருமே எப்படா நம்ம அம்மா வீட்டில் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுப்பாங்க அந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஓகேவா? டிப்ஸு பிடிச்சா மறக்காமல் லைக் போடுங்க. இப்போ வாங்க மூணாவது டிப்ஸ் பார்க்கலாம். மூணாவது என்னென்னா, ஒரு சில பேர் வந்து ரொம்ப கோவத்தில் இருந்தாலோ இல்லை நார்மலாகவே ஒருத்தவங்க இருந்தாலோ அவங்களோட பழக்கம் என்னென்னா, அவங்க வந்து அடிக்ட் ஆகியிருப்பாங்க ஆன்லைன் ஷாப்பிங்க்கு. எப்படியாச்சும் தினமும் நம்ம வந்து ஆன்லைனில் ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கிடணும் அப்படின்னு, இல்லை வாரத்தில் ஒரு 3 நாளாவது அவங்க கண்டிப்பாக மீஷோ, அமேசான், ஃப்ளிப்கார்ட் இதில் ஏதாச்சும் ஒன்று ஷாப்பிங் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக நம்மளா ஒரு பெண் நினச்சாங்க அப்படின்னா எதையுமே சாதிக்க முடியும். நான் சொல்லக்கூடிய இந்த 5 டிப்ஸுமே பெண்ணுக்கு மட்டும் இல்லை, ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய கணவருக்காக இருந்தாலும் சரி தான், இல்லை என்னோடய வீடியோ பார்க்குற நீங்கள் கிட்ஸாக இருந்தீங்கன்னா கூட சரி தான். ஏன்னா இப்போ இருக்க சின்ன பிள்ளைங்க அவங்களுக்கு என்ன ப்ராடக்ட் எல்லாம் வேணுமோ அப்பா அம்மாவோட மொபைல் எடுத்து அதில் அவங்களே ஆன்லைன் எடுத்து ஆர்டர் போடுற அளவுக்கு எல்லாருமே நல்ல நாலேஜாக தான் இருக்காங்க. நம்ம வந்து நம்ம வீட்டை கஷ்ட நஷ்டம் தெரிஞ்சு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் இந்த சமுதாயத்தில் நல்லா வளர முடியும். அப்போ வந்து நம்ம வந்து ஏற்கனவே கஷ்டப்பட்டு இருக்கும்போது இந்த ஆன்லைன் ஒன்று தேவையா அப்படின்னா அது தேவையில்லாத ஆணி தான். கண்டிப்பாக வந்து ரொம்ப ரேராக ஒரு மாதத்தில் 2 மாதத்தில் ஒரு நாள் என்னைக்காச்சும் அது ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய்க்கு ஒரு ட்ரெஸ்ஸு ஏதாச்சும் ஒன்று போடுங்க. மேக்ஸிமம் ஆன்லைன்லேருந்து வாங்கக்கூடிய ட்ரெஸ் வந்து எல்லாமே குவாலிட்டியாக இருக்கமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. நம்ம ஊரில் நாம் காலார நடந்து இல்லை ஒரு பஸ்ஸில் ஏறி பக்கத்து ஊரில் போய் பார்த்து பார்த்து பிள்ளைங்களுக்கு நம்ம செலக்ட் பண்ணுற ட்ரெஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையில்லாமல் ஆன்லைனில் வந்து ட்ரெஸ்ஸு இல்லை வேறு ஏதாச்சும் ஹேர் கிளிப்பு ஏதாவது ஒன்று போட்டு அதுக்கு தெண்டத்துக்கு ரூபாயை வந்து வேஸ்ட்டு பண்ணாதீங்க. ஏன்னா உழைக்கிறவங்க இடத்துல இருந்து பார்த்தா தான் நமக்கு வந்து பணத்தோட மரியாதை தெரியும், இந்த மதிப்பு தெரியும். நம்ம சும்மா இருந்துக்கிட்டு ஆன்லைனில் நோண்டி 100 ரூபாவை தட்டி விடுறது பெரிய மேட்ரு கிடையாது. அந்த 100 ரூபாய்க்கு ஒரு மனுஷன் வந்து காலையிலேருந்து ராத்திரி வரை எவ்வளோ கஷ்டப்பட்டு வராங்க அப்படிங்கிறத நம்ம மனசு நமக்கு எடுத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாலே கண்டிப்பாக நம்மக்கிட்ட வந்து ஆட்டோமேட்டிக்காக சில்லற காசு கூட பெரிய அளவில் சேவிங்ஸில் வந்துருக்கும். நாலாவது டிப்ஸ் பார்க்கலாமா?
ஒன்றும் இல்லை, நிறைய பேர் வெளியில் போகும்போது பண்ணக்கூடிய தப்பு, அவசரத்தில் ஒரு தண்ணி பாட்டிலாக இருந்தாலும் சரி தான், இல்லை ஒரு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருந்தாலும் சரி தான், லஞ்சாக இருந்தாலும் சரி தான், எடுத்துகிட்டு போகிறதுக்கு மறந்துடுவோம். வெளியில் கிளம்பிட்டோம் அப்படின்னாலே எல்லாரோட மண்டையிலையுமே என்ன ஓடும், வெளியில் போகிறோம் இன்றைக்கி ஹோட்டலில் ஒரு புட்டி அப்படின்னு நினைப்போம். ஆனால் அந்த மாதிரியெல்லாம் இருக்காதிங்க. வெளியில் போகிறோம் அப்படின்னாலே இப்போ நாம் மட்டும் போனால் கூட காலையில் என்ன பண்ணணும், எழும்பி ஒரு டிஃபன் பாக்ஸில் 2 இட்லி, மத்தியானத்துக்கு கொஞ்சமாக புளி சாதம், லெமன் சாதம் ஏதாச்சும் ஒன்று கொண்டு போயிடணும். மொத்தமாக ஒரு ஃபேமிலியிலேருந்து 10 பேர் நம்ம போகும்போதும் 2 நேரம் காலையில் போயிட்டு ஈவினிங் வரோம் அப்படின்னா 2 நேரம் நீங்கள் வந்து வீட்டில் செஞ்சு எடுத்துகிட்டு போங்க 10 பேருக்கும். இப்போ 10 பேருக்கும் கடையில் கொண்டு கொடுத்தாலே 3000 ரூபா 4000 ரூபா பில் வரும் மதிய சாப்பாட்டுக்கு மட்டுமே. அதே நீங்கள் வீட்டில் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி ஒரு ஸ்நாக்ஸ்லேருந்து எல்லாம் நீங்கள் வந்து காரில் வண்டியில் போகும்போது செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்கு அந்த ரூபா வந்து வேறு எதுக்காச்சும் யூஸ் ஆகும். ஒரு தண்ணி பாட்டில் பார்த்தீங்களா, ஒரு தண்ணி பாட்டிலோட விலை 30 ரூபா 40 ரூபா. அதே வீட்டில் இருந்தே வந்து 10 பேர் போகிறீங்க அப்படின்னா ஒரு 5 லிட்டர் கேனில் தண்ணி எடுத்துகிட்டு போங்க. தாராளமாக நமக்கு வந்து நம்ம வீட்டு தண்ணி குடிக்கிறதுனால நம்மளோட உடம்பு வந்து செட் ஆயிரும். இன்னொன்று, நிறைய பேருக்கு இந்த மினரல் வாட்டர், பாட்டில் தண்ணி எதுவுமே செட் ஆகாது. ஒரு இடத்துல போய் 2 நாள் புதுசாக கடையில் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து அப்படியே ஹாஸ்பிட்டலில் போய் தொண்டை வலிக்குது, சளி பிடிச்சிருக்குன்னு நம்ம வந்து அங்கேயும் ரூபாவை ஹாஸ்பிட்டலில் தெண்டத்துக்கு கொடுப்போம். ஸோ இதெல்லாம் தேவையா அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக தேவை தான். இதில் என்ன லாபம்னு நினைப்பீங்க? சிறுதுளி தான் என்றைக்குமே பெருவெள்ளமாக மாறும். அதனால் வெளியில் போகும்போது இனிமேல் வந்து வீட்டிலேருந்து என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினச்சி முன்னக்கூட்டியே ஒரு நோட்ஸில் நாளைக்கு நம்ம வந்து அவுட்டிங் போகிறோம், பிக்னிக் போகிறோம், அப்போ எல்லாமே வீட்டிலேருந்து இது இதை எடுக்கணும், அந்த மாதிரி ஒரு ப்ரீ பிளான் பண்ணி வந்து நீங்கள் போங்க. ஜாயிண்ட் ஃபேமிலியாக போகிறதா இருந்தாலும் உங்கள் வீட்டிலேருந்து இதை கொண்டு வாங்க, நான் இதை கொண்டு வரேன், அவங்க வீட்டிலேருந்து அதை கொண்டு வரட்டு அப்படின்னு நல்ல நல்ல ஐட்டங்களை எடுத்துகிட்டு போகிற மாதிரி பாருங்கள். சரியா? அஞ்சாவது டிப்ஸு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு, கடைக்கு போயிட்டு இப்போ ஒரு 100 ரூபா கொண்டு போகிறோன்னா 100 ரூபாயுமே செலவழிச்சிட்டு வருவாங்க. இல்லை 100 ரூபாயில் ஒரு 90 ரூபாய் இந்த கடையில் வந்து நம்ம வந்து பொருள் வாங்கிடுவோம். ஒரு 10 ரூபாய் தான் மீதி வருது அப்படின்னா அந்த 10 ரூபாயை கடைக்காரர்கிட்ட என்ன சொல்லுவோம், இதுக்கு சாக்லேட் ஏதாவது கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தப்புகள் பண்ணக்கூடாது. அந்த சில்லறை காசை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து ஒரு சின்ன பவுல்லையோ இல்லை சின்ன பிளாஸ்டிக் டப்பாலையோ உண்டியல்லையோ சேர்த்து போடணும். அந்த உண்டியலை நம்ம வந்து நிறைக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு எய்ம் வைக்கணும். அதை ஒரு 2 மாதத்தில் அந்த உண்டியலை நிறச்சி முடிச்ச அப்புறம் பாருங்கள், அதுலேயே நம்ம வந்து ஒரு 1000 ரூபாயிலேருந்து 2000 ரூபாய் வரைக்கும் சேர்த்துருப்போம். எத்தனை பேருக்கு இந்த அனுபவம் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் கடைக்கு போயிட்டு சில்லறை காசு வீட்டுக்கு கொண்டு வர்றது கிடையாது. 100 ரூபாய் கொண்டு போயிட்டு நீங்கள் வந்து வீட்டுக்கு ஒரு 20 ரூபா 30 ரூபாயாவது மீதியோடு வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் மைண்டை எப்போவுமே வச்சுக்கோங்க. கடைக்கு போயிட்டு வெறுங்கையை வீசிட்டு வரக்கூடாது அப்படின்னு. ஓகேவா? கடைசி டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது தான். எனக்கு இப்போ ஒரு ட்ரெஸ்ஸு வந்து ரொம்ப நரைச்சி போச்சு அப்படின்னா தான் அடுத்த ட்ரெஸ் வாங்குவேன். ஒரு சப்பல்னாலும் அப்படி தான். ஆனால் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ட்ரெஸ் வந்து இந்த மாதம் எடுத்திருக்காங்கன்னா அடுத்த மாதமே அது பழசாயிட்டு அப்படின்னு ஆன்லைனில் ஆர்டர் போடுறது, இல்லை கடையில் போய் ஒரு ட்ரெஸ் எடுத்து ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக சப்பல் வாங்குறது, ஹேர் பேண்டு, ஹேர் கிளிப்பு, அதெல்லாம் ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கிறவங்க வாங்கினா தெரியாது. நமக்கு இப்போதைக்கு இது தேவையா அப்படின்னு யோசிக்கணும். ஏற்கனவே நம்ம வீட்டில் வந்து 4-5 ஜோடி செருப்பு இருக்கும். அதில் இப்போ புது செருப்பு ஒன்று வேணுமா, ஒரு செருப்பே 500 ரூபா 600 ரூபா கொடுத்து தான் எடுப்போம். அதை ஒரு 6 மாதமாவது மினிமம் வந்து போடுறதுக்கு பழகிக்கோங்க. ஒரு நைட்டி 2 நைட்டி எடுத்தீங்க அப்படின்னா மினிமம் 6 மாதம் நல்லா தான் இருக்கும். ஒரு சாரீ எடுத்தால் அப்படி தான், வருஷத்தில் மொத்தத்தில் 3 சாரீ 4 சாரீ எடுங்க. மொத்தமாக வருஷம் ஃபுல்லாக சாரீ எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தப்பு கணக்கு போட்டு அதில் கொண்டு காசு தள்ளி போட்டு எப்படினாலும் நம்ம என்ன நினைப்போம், ஒரு சாரீ எடுத்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு கொடுப்போம். இப்போ எல்லாருமே நைட்டி போடுறதுனால சாரீ எல்லாம் ரொம்ப மோஸ்ட்லி யாருமே கட்டுறதில்ல. ஸோ என்னைக்காச்சும் ஒரு நாள் உடுக்கிற அந்த சாரியை நம்ம வந்து மாதம் மாதம் ஒவ்வொரு சாரீ எடுத்து எதுக்கு, எங்கேயாச்சும் போகணுங்கிற போது தான் வீடு நிறைய துணி இருந்தாலும் ஐயோ என்கிட்ட உடுக்கிறதுக்கு துணியே இல்லையே அப்படின்னு நினைப்போம். அந்த பழக்கங்களெல்லாம் மாற்றிட்டிங்க அப்படின்னா உங்ககிட்டேயும் காசு ஈஸியாக சேர்ந்துடும். 6 டிப்ஸு அழகாக சொல்லி தந்திருக்கேன். பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டிங்க பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப thank you. Bye.